தீரன் பட பாணியில் திருடும் கொள்ளை கும்பல். தமிழ்நாட்டில் மீண்டும் அட்டகாசத்தை ஆரம்பித்த கொள்ளையர்கள். அரசு ஊழியர்கள் குடியிருப்புகளை டார்கெட் செஞ்சு கொள்ளையடிக்கும் தார்கங் கொள்ளையர்கள் சேலத்துல மட்டும் 4 தொடர் கொள்ளை சம்பவங்களை நடத்தியிருக்காங்க. இதனால சேலம் மாவட்டமே அதிர்ந்து போயிருக்கு. யார் அந்த தார் கேங்? மத்திய பிரதேச மாநிலம் தார் மாவட்டத்துல பகோலி மலை கிராமத்தை சேர்ந்த கொள்ளை கும்பலையே தார் கேங்குன்னு சொல்றாங்க. பல மாதங்களுக்கு முன்னாடி தெலுங்கானா மாநிலம் hyderabad ல பல்வேறு கொள்ளை சம்பவங்களை நடத்தின இந்த தார் கேங் இப்போ தமிழ்நாட்டுல இவங்களோட தொடர் கொள்ளை சம்பவங்களை அரங்கேற்றிட்டு வராங்க. அதிலும் குறிப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட குடியிருப்புகளை செலக்ட் பண்ணி விடுமுறை காலத்துல அவங்க வெளியூர் போயிருக்க நேரம் பார்த்து வீட்டில் இருக்கக்கூடிய லாக்கை உடைச்சி கொள்ளையடிப்பது தான் தார் கேங்கோட ஸ்டைலா இருக்கு. ஒரு லொக்கேஷனுக்கு 3ல இருந்து 5 பேர் கொண்ட சிறிய குழுக்களா பிரிஞ்சு ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்ல பகல் பொழுத கழிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம வீடுகள்ல நோட்டமும் விடுறாங்க. குறிப்பா மதியம் 12 மணில இருந்து அதிகாலை 4 மணி வரைக்கும் இவங்க கொள்ளையடிக்கிற நேரமா இருக்கு. கொள்ளையடிக்க போகிறதுக்கு முன்னாடி பழங்குடி தெய்வமான மலைக்காளியை வழிபட்டு எந்த திசைக்கு திருட போகலாம் அப்படின்னு குறிக்கேட்ட பிறகுதான் இவங்க கொள்ளையடிக்க போறாங்க. ஒரு வீட்டுல கொள்ளையடிக்க போறாங்கன்னா மெயின் டோர் வழியா இவங்க போகிறது இல்லை. மாறா வீட்டுல இருக்கக்கூடிய காம்பவுண்ட் சுவரை பயன்படுத்தி தான் கதவோட தாழ்பால கட்டிங் பிளேடால உடைச்சி பணம் மற்றும் நகைகளை கொள்ளையடிக்கிறாங்க இந்த தார் கேங். மது அருந்திட்டு பல ஆயுதங்களோட தான் இவங்க இந்த நாச வேலையை செய்யறாங்க. ஒருவேளை இந்த கும்பலை யாராவது பிடிக்க போனா அவங்க மேல ஆயுதங்களால சரமாரி தாக்குதலும் நடத்துறாங்க. சேலத்துல மட்டும் இது மாதிரி 4 தொடர் கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்கு. இதனால தார் கேங்கை சேர்ந்தவங்களை தீவிரமா தேடிட்டு வராங்க தமிழ்நாடு காவல்துறை. இதே மாதிரி தான் கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி மணப்பாறை பேப்பர் ஆலையில் நடைபெற்ற கொள்ளை சம்பவத்துல சில கைரேகைகள் பதிவாகி இருந்துச்சு. அது ஏற்கனவே தார் கேங்கோட முக்கிய லீடரான பரத் பூரியாவின் கைரேகைகளுடன் மேட்ச் ஆகியிருக்கு. ஏற்கனவே திருச்சி, அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல தொடர் கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபட்டு வந்த பரத் பூரியாவை மணப்பாறை போலீசார் கஸ்டடியில எடுத்திருப்பது மேலும் பரபரப்பை கூட்டியிருக்கு. தார் கேங்கின் அடுத்த கொள்ளை சம்பவங்கள் நடப்பதற்குள் தமிழக காவல்துறை சுற்றி வளைக்குமான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.